தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக ஒரு பல்லவி பாடிக்கொண்டிருந்தார்கள். அது என்ன பல்லவினா, மாநில சுயாட்சி என்கிற பல்லவி. இதுதான் உயிர் மூச்சு. இதற்காகத்தான் நாங்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறோம் என்பது போன்ற அந்த பல்லவியை ஒரு கட்டத்தில் இந்த திராவிட கட்சிகள் கைவிட்டு விட்டன. மாநில சுயாட்சி, மாநில தன்னாட்சி என்றெல்லாம் வெவ்வேறு பெயர்களிலே தொடர்ச்சியாக தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதிலுமே முழக்கங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழல்ல தான் தமிழ் தேசிய பேரியக்கம் கூட்டரசு கோட்பாடு என்கிற ஒரு கோட்பாட்டை இந்திய நிலப்பரப்பில் முதல் முதலாக முன்வைத்தது. அது எங்க முன் வச்சதுன்னு கேட்டீங்கன்னா, தஞ்சையில் முன்வைத்து ஒரு கூட்டரசு கோட்பாட்டு மாநாட்டை நடத்தினார்கள். அந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அந்த தீர்மானங்கள் எல்லாமே இன்றைக்கு இந்த நவீன இந்தியாவை, இந்தியா என்கிற இந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய நாடுகளை வடிவமைப்பதில் பெரும் பங்காற்றுகிற தீர்மானங்களாக அந்த தீர்மானங்கள் இருக்கிறது. அந்த தீர்மானங்களை அடுத்து அந்த மாநாட்டிலே பேசிய மிக முக்கியமான உரைகள், அந்த மாநாட்டில் பேசப்பட்ட அத்தனை உரைகளுமே மிக முக்கியமான உரைகள், அனைவருமே தெரிந்து கொள்ளக்கூடிய நுட்பமான உரைகள். இதுகாரும் திராவிட அரசியல் சக்திகள் எதெல்லாம் இங்கே முன்வைத்து பேசினார்களோ அவற்றையெல்லாம் பின்னுக்கு தள்ளி ஒரு புதிய போக்கை, ஒரு புதிய திசை வழியை காட்டுகிற ஒரு உரையாக அந்த மாநாட்டிலே பேசப்பட்ட உரைகள் அமைந்தன. அதை அடுத்து அங்கு நிகழ்ந்த கவிதைகள். ஆக இந்த இந்தியாவை முழு கூட்டரசாக்குக என்கிற இந்த நூலில் அந்த மாநாட்டில் போடப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானங்கள், அந்த மாநாட்டு உரைகள், அந்த மாநாட்டிலே இடம்பெற்ற கவிதைகள், இவையெல்லாம் உள்ளடக்கித்தான் இந்த நூல் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த நூலில் குறிப்பாக ஐயா மணியரசன் அவர்களினுடைய உரை, ஐயா கி வெங்கட்ராமன் அவர்களுடைய உரை, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய உரை, தம்பி மன்னர் மன்னன் அவர்களுடைய உரை, இதெல்லாம் ஒரு ஆகச் சிறந்த வெவ்வேறு கோணங்களில் மிக அழகாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை வந்து ஒரு ஒரு மேடையில வந்து பேசிவிட முடியாது. நீங்கள் ஒவ்வொரு பக்கத்தை கடக்கின்ற போதும் இதுவரைக்கும் உங்கள் மூளையில் விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய தேசிய இன சிந்தனை குறித்த உங்களுடைய கருத்துக்களை இது மறு உருவாக்கம் செய்யும், வேறொரு கோணத்தில் உங்களை சிந்திக்க வைக்கிற சிந்தனையாக ஒவ்வொரு பக்கத்தை கடக்கிற போதும் இருக்கும். இதுல வந்து ஐயா கி வெங்கட்ராமன் அவர்கள் சொல்றாங்க, இந்தியா ஒன்னும் தமிழ்நாட்டை விட மூத்தது கிடையாது, தமிழ்நாடு என்பதுதான் முந்தியது மூத்தது, இந்தியா வந்து பின்னாடி பிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனையோ இலக்கிய தரவுகள் எல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். தமிழ்நாடு என்பது இங்க வந்து பரிபாடலில் இருந்து சங்க இலக்கிய நூல்களில் எல்லாம் தமிழ்நாடு என்று இருக்கு அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இந்த கோணம் இருக்கு பாருங்க, இந்த கோணம், அதாவது இந்தியாங்கிறது பின்னாடி உள்ளது அப்படிங்கிற இந்த கோணம் இப்ப உருவாக்கப்பட்டதுடா இந்தியா. ஆனால் தமிழ்நாடு என்பது ஆண்டாண்டு காலமாக அந்த காலத்திலிருந்து தொடர்ச்சியா இருந்து கொண்டிருக்கிறது என்கிற கருத்து நமக்கு அந்த இதுவரைக்கும் நம்ம பார்த்த கோணத்திலிருந்து ஒரு மாறுபட்ட கோணமா இருக்கு. ஐயா சொல்றாரு, ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு விவாதத்துல கலந்துக்கும் போது ஐயா வெங்கட்ரமண ஐயாட்ட வந்து சொல்லியிருக்காரு, அது என்னன்னா, எனக்கு உங்கள் மீது எனக்கு பயன் கிடையாது, ஆனால் நீங்க பேசுறீங்க பாருங்க ஒரு மொழி, ஒரு தமிழ் மொழி, அதன் மீது எனக்கு அச்சமாக இருக்கிறது, ஏனென்றால் அது பேராற்றல் மிக்க ஆயுதமாக அச்சுறுத்துகிறது எங்களை என்று தமிழ் மொழியை பார்த்து அவர் வந்து சொல்லியிருக்கார். ஏன்னா மொழி என்பது அது அவர் சொல்லும் போது சொல்றாரு, மொழிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஆயுதங்கள்லாம் கையில வச்சுக்கிட்டு உருவமெல்லாம் தெரியாது, அது கடவுள் மாதிரி, அது உன்னை அச்சுறுத்தும், எப்படி அச்சுறுத்தும் உனக்கு சொல்ல தெரியாது, ஆனால் அது ஆற்றல் மிக்கது. ஒரு மொழிதான் ஒரு தேசிய இனத்தை, ஒரு தேசிய இனத்தின் தாயகத்தை உருவாக்குது. அதனால மொழியை பார்த்து இவர்கள் எல்லாம் பயப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செய்யறாங்க. அதே மாதிரி இந்த ஒரே நாடு, இப்ப என்ன அப்படின்னா இந்தியா அப்படிங்கிறது, ஐயா நம்ம மணியரசன் ஐயா தன்னுடைய அந்த உரை ரொம்ப அடர்த்தியான உரை, அந்த அந்த உரை என்பது ரொம்ப அடர்த்தியான உரை, ஆனால் ஒரு எளிமையான உரை. அந்த உரையில அவங்க சொல்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் ரொம்ப எளிமையா அந்த காலத்துல அரசியலமைப்பு சட்டம் வகுக்கப்பட்ட காலத்துல இருந்து இந்த ஒரே நாடு ஒரே மொழி அப்படிங்கிற இந்த கருத்து, இந்த தத்துவம் இருக்கு பாருங்க, இதை நிலைநிறுத்துவதற்குத்தான் அந்த காலத்திலிருந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த முயற்சியில நேருவுக்கும் அம்பேத்கருக்கும் எந்த வித்தியாசம் கிடையாது. ரெண்டு பேரும் அந்த சிந்தனையோடு தான் அன்றைக்கு செயல்பட்டிருக்கிறார்கள். இதுல ரொம்ப குறிப்பா அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க இந்த நூல்ல என்ன சொல்றாங்கன்னா, தனது எழுபத்தி ஏழாவது அகவையில என்னுடைய பொதுக்குழுவை கூட்டி நாங்கள் ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறோம். அந்த தீர்மானம் என்னன்னா, நாடு முழுவதும் வெவ்வேறு காலங்களில் தேர்தல் நடத்துறதுனால நிறைய செலவாகுது, அதனால நாங்கள் அம்மையார் பிரதம மந்திரி இந்திரா காந்தியை சந்தித்து நாங்கள் பேசி இருக்கிறோம். அது என்னன்னா, இந்தியா முழுவதும் ஒரே தேர்தல் நடத்த வேண்டும் அப்படிங்கிற தீர்மானத்தை நாங்க போட்டிருக்கோம்னு கலைஞர் கருணாநிதி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். இப்ப பாருங்க, இப்ப உட்கார்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே மொழிங்கிறத நாங்க எதுக்குறோம்னு நாடகம் போடுகிற இந்த திராவிட சிந்தனையாளர்கள், அந்த திராவிட மாடல் அரசு கலைஞர் கருணாநிதியின் எழுபத்தி ஏழாவது வயசுலேயே நாங்க ஒரே தேர்தல் நடத்தணும்னு நாங்க தீர்மானம் போட்டிருக்கோம்னு ஒன்றிய அரசு கிட்ட போய் நின்று இருக்காங்க. சரி, இந்த ஒன்றிய அரசு, அதாவது மாநிலங்கள் அவை மாநில அரசு அப்படின்னு சொல்றது இருக்கு பாருங்க. அமெரிக்காவுல யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு சொன்னா ஐக்கிய நாடுகள் என்று சொல்லுகிறான். மணியரசன் ஐயா சொல்றாங்க, ஐக்கிய நாடுங்கிறான். இங்க யாரெல்லாம் சொன்னது மாநிலம்னு? ஸ்டேட்ஸ் என்றால் நாடுன்னு அர்த்தம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மொழி பேசுகிற தேசிய இனமும் ஒரு தனித்த நாடு அப்படிங்கிறத மூடி மறைச்சு ஸ்டேட்ஸ் என்றால் ஸ்டேட் என்றால் மாநிலம்னு சொன்னவன் யாருன்னு கேட்கிறார். அப்ப மூடி மறைக்கிற வேலையை இவர்கள் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு தடவை பஞ்சாப்ல இருந்து இந்த கிரிக்கெட்டர் சித்து வந்தாரு தமிழ்நாட்டுக்கு. ரெண்டு நாள் தங்கினாரு. மூணாவது நாள் பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் சொல்லிட்டாரு, ஐயோ ஐயோ என்னால தமிழ்நாட்டுல இருக்க முடியாது, மூணு நாளா நான் வந்து அரையும் குறையுமா சாப்பிட்டு நான் பசியோட இருக்கிறேன், எங்க மாநிலத்துக்கு பஞ்சாபுக்கு ஓடி நான் பஞ்சாப் உணவை முழுசும் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், தமிழ்நாட்டுல என்னால இருக்கவே முடியல அப்படின்னு அவர் சொன்னார். உடனே நம்ம அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் கொந்தளிச்சுட்டாங்க. சித்து எப்படி இந்தியாவில் தமிழ்நாட்டு உணவை எப்படி நீங்க அவமானப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தினால்? ஆனா நாங்கெல்லாம் முகநூல்ல எல்லாம் வாழ்த்து தெரிவிச்சோம் சித்துக்கு. ஏன்னா அவன் சொல்லுவதுதான் சரி, அவன் மாநிலத்துக்கென்று தனி உணவு முறை இருக்கு, என் மாநிலத்துக்கென்று எனக்கு தனி உணவு முறை இருக்கு, அதை நான் நேசிப்பேன். அதுதான் இந்தியாவினுடைய இந்த தனி சிறப்பு. அந்தந்த மாநிலத்திற்கு உரிய உணவு பழக்க வழக்கங்கள், அந்தந்த மாநிலத்துக்குரிய மொழி, அந்த மாநிலத்துக்குரிய திருமண உறவு முறைகள், அந்தந்த மாநிலத்துக்குரிய நிலப்பரப்பு எல்லாமே தனித்தனியா இருக்குது. அதை நீ மாநிலம்னு சொல்லாதடா, அது நாடு, நாடுகளின் கூட்டரசு தான் இந்தியா அப்படின்னு இந்த நூல் வந்து மிக தெளிவா ஒவ்வொருத்தரும் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க.
இதுல நான் வந்து இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நாகாலாந்துக்கு போயிருந்தேன். அந்த நாகாலாந்துல வந்து தொடர்ச்சியா நாகாலாந்து இந்தியாவோடு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு. நாகா கூட்டரசு படை அப்படின்னு ஒரு அறிவிக்கப்பட்ட படை, ஒரு முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் உறுப்பினர் கொண்ட படையே வச்சு இந்தியாவினுடைய முப்படைகளை தொடர்ந்து எதிர்த்து போரிட்டுக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு வரைக்கும் போரிடுறான். அப்ப Modi அரசு வந்த உடனே ஒரு அக்ரிமெண்ட் போட்டான், Indo Naga framework agreement அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. அந்த அக்ரிமெண்ட் போடும்போது அங்க ஆளுநரா இருந்தவர் தான் நம்ம மதிப்புக்குரிய ஆளுநர் R N Ravi. R N Ravi அங்க இருக்கும்போது ஒரு பிராடு வேலையை பண்ணிட்டாரு. அது என்ன செஞ்சாருன்னா, இந்த Indo Naga framework agreement, அந்த அக்ரிமெண்ட்ல நிறைய செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அக்ரிமெண்ட்டை எல்லாம் படிச்சு ரெண்டு தரப்பும் ஓகே பண்ணி நாளைக்கு காலையில இந்த நாகாலாந்தினுடைய பிரதிநிதி, அந்த நாகா கூட்டரசு படையினுடைய தலைவராக இருக்கிற ஐசக் முய்வா, இந்த பக்கம் இந்தியாவின் பிரதிநிதியாக அன்றைக்கு இருந்த ராஜ்நாத் சிங், இவங்க ரெண்டு பேரும் வந்து கையெழுத்து போடணும். அப்ப நம்ம ஐயா ஆர் என் ரவி என்ன பண்ணிட்டாரு, இந்த அக்ரிமெண்ட் நைட்டோட நைட்டு அதுல இருந்த சரத்துகளை எல்லாம் மாத்தி வச்சுட்டாரு. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது, நம்பிக்கை துரோகமா இல்லையா? இந்த விஷயம் அந்த நாகா கூட்டரசு படைக்கு தெரிந்த போது உயிர் தப்பி ஓடி வந்துதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்காரு இந்த ஆர் என் ரவி. உண்மையா? சரி, நான் ஏன் இந்த செய்தியை சொல்றேன்னா, அந்த பிரேம் ஒர்க் அக்ரிமெண்ட்ல அவன் சொல்றான், we are ready with be with India, not within இந்தியாங்கிறான். என்ன சொல்றான் தமிழ் என்னன்னா, நாங்கள் இந்தியாவோடு இருக்கிறோம், ஆனால் இந்தியாவுக்குள் இருக்க மாட்டோம் அப்படிங்கிறான். அதைத்தான் இந்த கூட்டரசு கோட்பாடு சொல்லுது. என்ன சொல்லுது? அதை அவன் சொல்றான், we have our own எசாப்போ அப்படிங்கிறான். நாகாலாந்துல எசாப்போன்னா அரசியலமைப்பு சட்டம், எங்களுக்கென்று தனி அரசியலமைப்பு சட்டம் நாங்கள் வைத்திருக்கிறோம், இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் அப்படின்னு தான் அந்த இந்தோ நாகா பிரேம் ஒர்க் அக்ரிமெண்ட்ல அவன் போட்டிருக்கிறான். நாங்க எங்கள் நாங்கள் தேசிய இன தாயகம், நாங்கள் தனித்த தேசிய இனம், ஒரு நாட்டுக்குரிய பண்பு எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, என்னுடைய சட்டத்தை, என்னுடைய எசாப்போவை, என்னுடைய அரசியலமைப்பு சட்டத்தை நான் தாண்டா ஏற்றுக்குவேன் அப்படின்னு அவன் சொல்றான். அப்படியான ஒரு கருத்தை தான் இந்த நூலில் எல்லா உரை நிகழ்த்திய அத்தனை பேரும் இந்த நூலில் பதிவு செய்திருக்கிறார்கள். அடுத்தவன் சொல்றான், நான் உன்னோட இருக்கிறேன்னு சொன்னால அது எதுக்கு தெரியுமா சொன்னா, உன்னோட இருக்கிறேன் அப்படின்னு சொன்னது எதுக்குன்னா, உன்னோட ரயில் போக்குவரத்தை நானும் பயன்படுத்திக்கிறேன், உன்னோட நாணயத்தை நானும் பயன்படுத்திக்கிறேன், உன்னோட விமான போக்குவரத்தோடு நான் ஒத்து போறேன், ஒத்துக்கிறேன், மீதி எதுலையும் உன்னுடைய வெளியுறவு கொள்கையில கூட நான் ஒத்து போறேன். ஆனா என் மாநிலத்தில் இருக்கக்கூடிய எங்கள் உரிமைகள் இருக்குல்ல, எங்கள் தேசிய இன தாயகத்தினுடைய உரிமைகள் இருக்கு பாரு, அதுல எதுலையும் தலையிடுவதற்கு உன்னை நான் அனுமதிக்க மாட்டேன். நான் தனியா ராணுவம் வச்சுக்குவேன், நான் தனியா கொடி வச்சுக்குவேன், நான் தனியா அரசியலமைப்பு சட்டம் வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி இந்திய நிலப்பரப்புகள் ஒருத்தன் கேட்டு அதை இவனுங்க ஒத்துக்கிட்டு ரெண்டு தரப்பு இண்டோ நாகா அப்படின்னு சொன்னா இண்டோனா இந்தியா, நாகானா நாகாலாந்து, ரெண்டு நாடு ரெண்டு தரப்பு ஒத்துக்கிட்டு ஒரு பிரேம் ஒர்க் அக்ரிமெண்ட் போடுற அளவுக்கு இவங்க போயிருக்காங்கன்னா நம்ம எல்லாம் எவ்வளவு இழிச்ச வயங்களா இருக்கோங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. கேட்டா நம்ம இன்னும் வீரம் வாழ உருவனண்டா, நான் சண்டை போட்டேன்டா, நான் அதை பண்ணண்டா, நான் இதை பண்ணண்டா, என்ன வீராப்பு பேசுறான், எத்தனை வீராப்பு பேசுறான், எவ்வளவு பெருசு பெருசா மீசையை முறுக்கிக்கிறான், நான் ஆண்ட பரம்பரை, நான் வீழ்ந்த பரம்பரைன்னு. ஆனா இன்னைக்கு நாகாலாந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த துணிச்சல், இந்த நாட்டின் முப்படையை எதிர்த்து இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னணியிலிருந்து போராடிட்டு இருக்கான். அவன் கேட்கிறான் பாத்தீங்களா உரிமை, அந்த உரிமையை தான் இந்த நூலில் கேட்டிருக்காங்க. எங்க ஐயா மணியரசன் அதைத்தான் பேசி இருக்கிறார். எங்கள் ஐயா கி வெங்கட்ராமன் அவர்கள் அந்த உரிமையை தான் கோரி இருக்கிறார். என் தம்பி மன்னர் மன்னன் அவர்கள் அந்த உரிமையை கேட்டிருக்கிறார். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அந்த உரிமையை கேட்டிருக்கிறார். இந்த நூலிலே இடம்பெற்றிருக்கிற அத்தனை உரையாளர்களும் அத்தனை கட்டுரைகளும் இந்திய நிலப்பரப்பில் ஒரு தனித்துவமான ஒரு கூட்டரசு கோட்பாட்டை கொண்டுட்டு வா. உலகம் பூரா கூட்டரசு கோட்பாடு இருக்கு, எல்லாமே கிடையாது. ஆனால் இந்தியாவில் ஏமாற்றுகிறார்கள், இந்தியாவில் ஏமாற்றுகிறார்கள். ஏன் ஏமாத்துறான்? இங்க வந்து சொல்றாரு ஐயா மணியரசன் அவர்கள் கேட்கிறாங்க. அவங்க கேட்கிற கேள்வியை படிக்கும் போதே நமக்கு திகீர்னு ஆகுது. எவனாவது ஒருத்தன் கேரளாவுல போய் கேரளாவை கேரளா தாண்டா ஆளணும் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்றானா? ஆந்திராவில போய் ஆந்திராவை ஆந்திராக்காரன் தாண்டா ஆளணும் அப்படின்னு எவனாவது சொல்ல முடியுமா? மராட்டியத்துல போய் மராட்டியத்தை மராட்டியக்காரன் தாண்டா ஆளணும்னு சொல்ல முடியுமா? ஆனா தமிழ்நாட்டுல என்ன ஒரு கேவலம், தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டை தமிழன் தாண்டா ஆளணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இழிவான நிலை ஏண்டா இருக்குன்னு எங்க ஐயா மணியரசன் ஐயா கேட்கிறாங்க. ஏன் இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. காளையின் முதுகில் ஏன் காக்கை உட்கார்ந்து கொத்துது? ஏன் கொத்துது? ஏன் கொத்துதுன்னா முதுகுல புல்லு இருக்கு, அதனால கொத்துது. நீ ஏன் கேட்க வேண்டிய தேவை உனக்கு ஏன் ஏற்படுது? நீங்க இழிச்சாயத்தனமா நீ நூற்றாண்டு கணக்கா விட்டுட்டு இருக்க. உன்னை அடுத்தவன் முதுகுல ஏறி உன்னை குத்தி உன்னை அடிமையா வச்சிருக்கிறத நீ மகிழ்ச்சி அடைகிற. அடிமையாக இருப்பதை இனிமையாக ஏற்றுக்கொள்கிறாய். நான் அடிமையா இருக்கேன் அப்படின்னு ஒரு நாள் கூட தூங்க போகும்போது நீ யோசித்தது இல்லை. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு உன் கருத்தை, உன் கொள்கையை, உன்னுடைய அந்த வீரத்தை நீ கடத்தினதே கிடையாது. அடிமையில் சுகம் கண்டு இருக்கிறதுனாலதான் இப்படியான ஒரு முழக்கத்தை தமிழ்நாட்டில் வைக்க வேண்டி இருக்குன்னு சொல்லி எங்கள் ஐயா மணியரசன் அவர்கள் வெட்கப்படுகிறார், வேதனைப்படுகிறார், கஷ்டப்படுறார். என்னடா இது தேசிய இனம், என்னடா இங்கே வாழ்ற மக்கள், இப்படி ஒரு கோட்பாட்டை இங்க வைக்கலாமாடா என்று கேட்கிறார். அவையெல்லாம் உள்ளடக்கித்தான் இந்த இது இருக்கு. எங்க தம்பி மன்னர் மன்னன் சொல்றார், ரொம்ப அழகா கவிதை மாதிரி சொல்றார். அடையாற சுத்தம் பண்றேன்னு பணம் வசூல் பண்ணாங்க, அடையாற சுத்தம் பண்றேன்னு பணம் வசூல் பண்ணாங்க கோடி கணக்குல. ஆனா அடையாற சுத்தப்படுத்தல. அது ரொம்ப அழகா சொல்றாரு, சாக்கடைகள் ஒருபோதும் நல்ல தண்ணியை சுத்தப்படுத்தாது அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. கலைஞர் கருணாநிதி செய்திருக்கக்கூடிய எத்தனை விதமான அட்டூழியங்கள், எத்தனை விதமான அதாவது திருட்டு வேலைகள், எத்தனை விதமான கொள்ளைகள், இதையெல்லாம் இந்த நூல்ல ரொம்ப அருமையா வந்து பல இடங்கள்ல வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. இந்த நூலை வந்து எல்லோருமே வாங்கி வாசிக்கணும். இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு கட்டுரையா படிங்க. படிக்கிற போது பக்கத்துல ஒரு நோட்டு வச்சுட்டு குறிப்பெடுத்து படிங்க. ஏன்னா நீங்க இப்ப ஏதோ மற்ற நூல்களை படிச்சுட்டு கடந்து போறது மாதிரி இந்த நூலை படித்து விட்டு நீங்கள் கடந்து சென்று விடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். இந்த வா ஏன்னா இது என்றைக்குமே இந்த தேசிய இனத்தின் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நான் சொல்றேன், அத்தனை பேருக்கும் சொல்றேன், இந்த நூல் என்பது இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரும் பொக்கிஷம். தமிழ் தேசிய இனத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திக்கிட்டு போகணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்க அப்படின்னு சொன்னா இந்த நூல் மிக முக்கியமான நூல். இந்த நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்டுரையாளர்கள் எல்லோருமே இன்றைக்கு தமிழ் தேசிய இனத்தினுடைய சிந்தனையை, தமிழ் தேசிய இனத்தினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி குறித்து கவலைப்படுகிறவர்கள், அடுத்த கட்ட நகர்வு குறித்து சிந்திக்கக்கூடியவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. குடிசை மாற்று வாரியம்னு வச்சிருக்கான், குடிசை மாற்று வாரியம்னு வச்சிருக்கான். தம்பி மன்னர் மன்னன் கேட்கிறாங்க, தமிழ் தஞ்சை இப்ப சென்னையை மட்டுமே எடுத்துக்கங்க, ஏதாவது ஒரு குடிசையை மாத்திருக்காங்களா? குடிசையை கொளுத்தி தான் விட்டுருக்கான், குடிசையை கொளுத்தி தான் விட்டுருக்கான். கொளுத்தி விட்டுட்டு அந்த இடத்துல யாரை கொண்டாந்து மாத்தி வச்சிருக்கிறான்? வடநாட்டுக்காரங்க கொண்டாந்து மாத்தி வச்சிருக்கிறான். ஆனா அந்த இடத்துக்கு பேரு குடிசை மாற்று வாரியம் அல்ல, அது குடிசை ஏமாற்று வாரியம் அப்படின்னு சொல்லி தம்பி மன்னர் மன்னன் அவர்கள் சொல்லுகிறார்கள். ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து இந்த இப்போ இப்ப பேசும்போது கூட மன்னர் மன்னன் பதிவு செஞ்சாங்க. அதுல ரொம்ப முக்கியமா என்ன சொல்றாருன்னா, சோழர்கள் காலத்தில் தான் அதிகமான பிராமணர்கள் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்றார். ஆனா இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும்? சோழர்கள் மீது சுமத்தப்படுகிற குற்றச்சாட்டு என்ன? யார் அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் முன்வைத்தது?
அதிகம் சிறைப்படுத்தப்பட்டது சோழர்கள் காலத்தில் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பதிவை வந்து செய்திருக்கிறார். ஆக இந்த நூல் எல்லா கோணத்திலையுமே எல்லா கோணத்திலையுமே சிறந்த நூல். இந்த நூலை வந்து எல்லோரும் வாங்கி படிக்கணும். தமிழ் தேசத்தின் மீது, தமிழ் மக்களின் மீது, தமிழ் நாட்டின் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த பதினேழு தீர்மானங்கள் இருக்கு. அந்த ஒவ்வொரு தீர்மானமும் ஒரு புத்தகமா போடலாம். அந்த அளவுக்கு தீர்மானங்கள், பதினேழு தீர்மானங்கள் இதுல வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. இந்தியாவை முழுமையான கூட்டரசா மாத்தணும். அப்படி மாத்தல அப்படின்னு சொன்னா இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரம் செய்துட்டு இருக்கு இல்லையா, இது என்ன செய்து ஒரே நாடா மாத்தணும், ஒரே மொழியா மாத்தணும் அப்படின்னு சொல்லி இவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த முயற்சிக்கு துணை போனது மாதிரி ஆகி போயிடும். அதனால நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி நம்முடைய ஆளுநர் ஆளுநர் பதவி ஆளுநர் பதவியை பறிக்கணும்னு இந்த பொதுக்கூட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். நம்மளும் அந்த பொதுக்கூட்டத்தை நடத்துறோம். ஆளுநர் பதவியை பறிக்கணும்னு திமுகவும் பொதுக்கூட்டம் நடத்துது. நமக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, நம்ம ஏன் ஆளுநர் பதவி வேண்டாம் அப்படின்னு சொல்றோம்னா, ஒரு தேசிய இனத்தினுடைய உரிமையை, அதனுடைய அந்த அந்த உரிமை பறிப்பை நிகழ்த்துகிற அரசியலமைப்பு சட்டங்களை நீக்க வேண்டும். அந்த அடிப்படையில் அந்த தேசிய இனத்தை கட்டுப்படுத்துகிற அந்த ஒன்றிய அரசு கட்டுப்படுத்துது இல்லையா, அதை அடியோடு இல்லாம பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த ஆளுநர் பதவி இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆழமான கருத்தை முன்வைத்து நம்ம வைக்கிறோம். அவங்க எதுக்கு வைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கும் அவனுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற சண்டை, தனிப்பட்ட மோதல் இருக்கு பாருங்க. அந்த மோதல்ல ஆளுநரை மாத்திரணும், இந்த ஆளுநரை மாத்திட்டா இன்னொரு ஆளுநர் வருவாரு. அது கிடையாது. ஆளுநர் என்பது மேலாதிக்கம் செலுத்துவதற்கு அந்த ஒன்றிய அரசு இருக்கு பாருங்க, அந்த மைய அரசு, ரெண்டு அரசுகள் வந்து ஆட்சி செய்து அது சொல்றாங்க, எழுதப்பட்ட சட்டம் எழுதப்படாத சட்டம் அப்படின்னு ரெண்டு சட்டம் இருக்கு உலகத்துல. இப்ப இங்கிலாந்துல வந்து பாத்தீங்கன்னா எழுதப்படாத சட்டம் ஆட்சி செய்யுது, இந்தியாவுல எழுதப்பட்ட சட்டம் ஆட்சி செய்யுது. அப்படி எழுதப்பட்டிருக்கக்கூடிய சட்டம் எவ்வளவு மக்கள் விரோதமா இருக்கு. அததான் சொல்றாங்க ஐயா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, மன்னராட்சி காலத்தில் அதிகாரம் யாருக்கு இருந்துச்சு அப்படின்னு கேட்டா, அது வந்து மன்னர்களுக்கு சாவரனிட்டி, இறையாண்மை என்பது, அதிகாரம் என்பது மன்னர்களுக்கு இருந்துச்சு. ஆனா மக்களாட்சி, ஜனநாயக ஆட்சி வந்தபோது அந்த அதிகாரத்தை கொடுக்கின்ற அதிகாரம் மக்களுக்கு இருக்கு, மக்களுக்கு இருக்கு. மக்கள் அதிகாரம் கொடுத்து மக்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை இயங்க விடாமல் செய்கிற ஒருத்தரா இந்த கவர்னர் இருக்காரு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறணும். அதனால இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய உயிர் தோழர்கள், தமிழ் தேசிய இன உணர்வாளர்கள், இந்த நூல் குறித்து வெளியிலே இந்த கூட்டத்திற்கு வராத தோழர்கள் எல்லாம் நீங்கள் பேசணும். ஐயா கி வெங்கட்ராமையா சொன்னது மாதிரி இந்த நூலை விற்கணுங்கிறதுக்காக நாங்க சொல்லல. இந்த நூல் சுமந்திருக்கக்கூடிய கருத்துக்கள் என்பது அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கொண்டு செல்ல வேண்டிய கருத்துக்கள். இந்த நூல் சுமந்திருக்க கருத்துக்கள் தான் நாம் நம்முடைய எதிர்காலத்தை வடிவமைப்பதற்கான தத்துவங்களை, கருத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய நூல் இந்த நூல் தான். அந்த வகையில இந்த நூலை ஒவ்வொரு நாளும் நாம் சந்திக்கின்ற தமிழர்களுக்கெல்லாம் சொல்லி அவர்களை இந்த நூலை வாசிக்க செய்வதன் மூலம் இந்த கூட்டரசு கோட்பாட்டினுடைய அந்த உண்மையை, அதனுடைய தேவையை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள், தமிழ் உறவுகளுக்கு பரவலாக்கி ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு பேருதவி செய்ய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.